வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து வருவதாக ஆ ராசா பேச்சு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற திராவிட மொழிகள் கொண்ட தென் மாநிலம் இல்லாத வடமாநிலங்களை வைத்துக் கொண்டு இந்தியாவை ஆள வேண்டும் என்ற நோக்கில் மோடி பெரிய சதித்திட்டம் தீட்டி வருவதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவில் திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா கடும் குற்றச்சாட்டு. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மேற்கு மற்றும் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பிலும் நெல்லியாளம் நகர திமுக சார்பில் பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் வகையில் பல்வேறு இடங்களில் கேக் வெட்டியும் தோட்டத் தொழிலாளர்கள், பழங்குடியினர்கள் உட்பட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா கலந்து கொண்டு பேசுகையில், மத்தியில் ஆண்டு வரும் மோடி அரசாங்கம் மீண்டும் குலத்தொழில் திட்டத்தை கொண்டு வரும் வகையில் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு என்ற தேர்வுகளை வைத்து மாணவ மாணவிகளின் கல்வி தகுதியை குறைத்து தந்தை என்ன வேலை செய்கிறாரோ அதே வேலையை குழந்தைகளும் செய்ய வேண்டும் என்ற குலத்தொழில் திட்டத்தை கொண்டு வர மோடி அரசு முயற்சிப்பதாகவும், இந்த கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிப்பதால் ஒன்றிய அரசின் கல்வித்துறையின் மூலம் வழங்கப்பட வேண்டிய 3000 கோடி நிதியை தர மறுப்பது ஏற்புடையதல்ல என்று குற்றம் சாட்டிய ஆ ராசா, இந்தியாவில் 10% GST வரி தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு செலுத்தி வருவதாகவும், தமிழ்நாட்டின் GST வரியை கொண்டு வடமாநிலங்களான உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு வழங்கியும் தமிழ்நாட்டை வஞ்சித்து வருவதாக குற்றம் சாட்டினார். இதனை துணிச்சலோடு கேள்வி கேட்ட ஒரே தலைவர் இந்தியாவில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தான். இதனை மனதில் கொண்டு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற திராவிட மொழிகளை கொண்ட தென்னிந்தியாவை புறக்கணித்து எம்பிக்களை குறைத்து வடமாநிலங்களில் எம்பிக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இந்தியை வைத்துக் கொண்டு நாட்டை பிஜேபியால் ஆள முடியும் என்ற சதித்திட்டத்தை மோடி அரசு தீட்டி வருவதாகவும், தமிழ், தமிழ் மொழி, தமிழர்களின் அடையாளத்தை அளிக்கும் நோக்கில் செயல்படுவதாக கூறினார். இதனை எதிர்த்து எந்த மாநிலத்தை சேர்ந்த முதல்வர்கள் குரல் கொடுத்தாலும் அவர்கள் மீது வருமான வரி, CBI, அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டுவதாக குற்றம் சாட்டினார். ஆனால் இதற்கு எதுவும் அஞ்சாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களும் மோடியின் சர்வாதிகாரத்திற்கு அச்சப்பட்டு கண்டும் காணாமல் இருந்து வரும் நிலையில் இந்தியாவின் ஒரே தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான மு க ஸ்டாலின் மட்டுமே ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழர்களுக்கு எதிராக கொண்டு வரும் அனைத்து விரோத செயல்களை தடுத்து தமிழர்களை அறங்காவலராக பாதுகாத்து வருவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சுஜேஷ் சிவானந்தராஜா, நகர செயலாளர் சேகர், மாநில பொறியாளர் அணி அமைப்பாளர் பரமேஷ்குமார், முன்னாள் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணி, மாவட்ட துணைத் தலைவர் ரவிக்குமார், மாவட்ட அவைத்தலைவர் போஜன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோ காசிலிங்கம் உட்பட திமுகவினர் ஏராளமானோர் பங்கேற்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.